வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ மேடை பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர், இலக்கிய பேச்சாளர் என்றெல்லாம் அறியப்பட்ட பாரதி பாஸ்கர் அப்படிங்கிறவங்க வந்து இந்த ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால அவங்க சங்கி அப்படின்னு பலர் சொன்னாங்க. இதில் என்ன ஒரு புதிய விஷயம் இருக்குன்னா, இவர்களை இலக்கிய பேச்சாளர், ஒரு பொதுவான பேச்சாளர், குடும்பங்கள் கொண்டாடும் பேச்சாளர், மதங்கள் கடந்து, சாதிகள் கடந்து, கட்சிகள் கடந்து இவங்கெல்லாம் ஒரு பொதுவான பட்டிமன்ற பேச்சாளர்கள் அப்படிங்கிற ஒரு பிம்பம் இவர்களுக்கு இருக்குது. இவர் வந்து ஒரு மசூதியை இடித்து விட்டு கட்டியதாக சொல்கிற அந்த ராமர் கோயில் மசூதியை இடிச்சிருக்கிறாங்க 92ல். அது எவ்வளோ பெரிய அதிர்வலைகளை இந்தியாவில் ஏற்படுத்தியது, தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியதுன்னு எல்லோருக்குமே தெரியும். இருந்தாலும் இவர்கள் வந்து வெளிப்படையாக ஒரு ராமர் கோயில் அந்த நிகழ்ச்சிக்கு போகிறதும் 500 ஆண்டுகால அநீதி அப்படிங்கிற அந்த விஷயத்தில் வந்து இவர்களும் அதில் ஐக்கியமாகறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ராமர் கோவிலுக்கு போவதை இங்கே யாருமே விமர்சனமாக பார்க்க மாட்டாங்க. ராமாயணம் கதை சொல்வது, இதெல்லாம் தெருக்களில் நடப்பது, மேடைகளில் பேசுவதை யாருமே விமர்சிக்கலை. கம்யூனிஸ்ட் தலைவர், மிகப்பெரிய பொதுவுடைமை தலைவர் ஜீவானந்தம் அவர்களே கம்பராமாயணம் குறித்து, அதில் உள்ள தமிழ் புலமை குறித்துலாம் எழுதியிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு பேச்சாளர், இவங்க ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், இவங்க போனது ஏன் விமர்சனமாகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை வருது. ஆனால் இந்த இடத்துல தான் நம்ம கவனிக்கணும், ஏன் பாரதி பாஸ்கர் போனது, அதாவது கடவுள் நம்பிக்கை, ஆன்மீகம் என்ற அடிப்படையில் அவர்கள் செயல்படுவதை யாரும் இங்கே விமர்சிக்க மாட்டாங்க. ஆனால் அதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் உணர்றாங்க. இந்த ராமர் கோவிலுக்கு பின்னால் இருப்பது ஆன்மீகமா அரசியலா என்றால் இதில் அரசியல் இருக்கிறது அப்படிங்கிறது தான் எதிர்கட்சியினுடைய கூற்றா மட்டும் இல்லாமல் மக்கள், ஜனநாயகவாதிகள், பொதுமக்கள், கடவுள் நம்பிக்கை கொண்ட பக்தர்களினுடைய கூற்றாக இருக்கிறது. அடுத்தபடியாக கியான்வாபி மசூதின்னு ஒரு மசூதியில் அதில் எல்லாம் ஆராய்ச்சி ஆராய்ஞ்சாச்சு, கோவில் இனி போய் எல்லோரும் வழிபடலாம், போய் சாமி கும்பிடுங்க, அங்கே போய் அங்கே கோவில் தான் இருந்திருக்குங்கிற மாதிரி அடுத்த கட்ட வேலைக்கு போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த மசூதி முழுமையாக ஒரு கடவுளாகும் போதும் பாரதி பாஸ்கர் போன்றவர்கள் இங்கேருந்து கூப்பிடுவாங்க, இந்த சினிமா நடிகர்கள் எல்லாரையும் கூப்பிடுவாங்க, எல்லாரும் போய் அட்டன் சார் கூப்பிட்டீங்களாமே, வந்துட்டோம், என்ன செய்யணும் அடுத்து, இந்த கோவிலை பற்றி பெருமையாக பேசுங்கன்னா பேசிடுவாங்க. ஸோ பொதுவான நடுநிலை பேச்சாளர்கள் என்று அறியப்பட்ட இவர்கள் இவ்வளவு வெளிப்படையான அதிகார வர்க்கத்தினுடைய ஆட்களாக இவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆன்மீக பேச்சாளர் என்று அறியப்பட்ட Suki Sivam அவர்கள் இவர்களுடைய இந்த ராமர் கோவில் அரசியல் குறித்து எதுவும் பேசலை. அவருக்கு ராமரை பற்றி தெரியும், ராமாயணம் தெரியும், மகாபாரதம் தெரியும், திருமுருகாற்றுப்படை தெரியும், இலக்கியங்கள் தெரியும், கடவுள் நம்பிக்கை, கடவுள் குறித்து இருக்கக்கூடிய வேறுபாடுகள், தத்துவ விசாரணைகள்னு எல்லாவற்றையும் பற்றி தொடர்ச்சியாக பேசி வரக்கூடிய ஆன்மீக சொற்பொழிவாளர் Suki Sivam அவர்கள். அந்த Suki Sivam ஏன் பேசலை? Suki Sivam ஏன் இவங்களுடைய ஆளா இல்லை? ஏன் சங் பரிவார் பாரதி பாஸ்கரை அள்ளி அணைத்து கொண்டாடி இவர்களெல்லாம் வாங்க அப்படின்னு கொண்டாடுகிற அவர்கள் அவரை விட பல மடங்கு ஆன்மீகம் குறித்து மட்டுமே பேசுகின்றவர். இவங்கெல்லாம் கூட இந்த பட்டிமன்ற பேச்சுக்காக இந்த கணவன் மனைவி சண்டை, புருஷன் பொண்டாட்டி சண்டை, இந்த மாமியார் மருமக சண்டை, இது மாதிரியான விஷயங்களை, இந்த பொழுதுபோக்கு விஷயங்களை பேசி மக்களை அப்படியே சிரிக்க வைக்கக்கூடிய வேலையில் ஈடுபடக்கூடியவர்கள். அவர் முழுக்க முழுக்க முருகன், சிவன், திருமால், வைணவம், சைவம், சமணம், ஆசிவகம், நாத்திகம், ஆத்திகம், இந்த சமய சமண இந்த இது தொடர்பான சொல்லாடல்களுடன் கூடிய உரையாடலை தொடர்ச்சியாக நிகழ்த்தக்கூடியவர். அவருடைய பேச்சை கேட்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நாத்திகரும் கேட்டிருப்பாங்க, கிறிஸ்தவ மத நம்பிக்கை உடையவங்களும் கேட்டிருப்பாங்க, இஸ்லாம் நம்பிக்கை உடையவங்களும் கேட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஆன்மீக தளத்தில் இன்று சமகாலத்தில் வாழக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆன்மீக அறிஞராக, சொற்பொழிவாளராக Suki Sivam அவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் சங் பரிவார் நீங்கள் உண்மையிலே ஆன்மீகம், ராமர் அப்படிங்கிற அடிப்படையில் போயிருந்தால் அது குறித்து தொடர்ச்சியாக பணியாற்றுகிற இவரை அழைக்கலை, இவரை எதிரியாக சித்தரிக்கிறீர்கள். ஏன்னா அவர் ஆன்மீகம்ங்கிற அடிப்படையில் இன்னொரு மதத்தை வெறுக்கின்ற வேலையை செய்வதில்லை, வெறுப்பு அரசியலை அவர் விதைக்கவில்லை, அவர் பெரியாரை திட்டுவதில்லை. இன்னும் சொல்ல போனால் அவரது வீட்டில் காஞ்சி பெரியவாவுடைய நூல்களையும் வைத்திருக்கிறேன், அதே அளவுக்கு செல்ஃபில் பெரியாரினுடைய சிந்தனை கொத்துகளையும் நான் வைத்திருக்கிறேன். பெரியாரை நீ புரிந்து கொள்ள வேண்டும், அது ரொம்ப தெளிவாக அவர் சொல்லியிருக்கார். இதை கூட திருச்சி பெரியாரை படிக்கலைன்னா ஒரு இந்து விமோச்சனம் அடைய முடியாது, இந்து வந்து அவனுக்கு வந்து முக்தி கிடைக்காது, பெரியாரை படித்தாதான் அருள் கிடைக்கும், ஞானம் கிடைக்கும் அப்படின்னு Suki Sivam சொல்லிட்டாருன்னு அவர் சொன்னதை அறச்சொல் காச்சொல்லாக வெட்டி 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 போட்டு பரப்புனாங்க. அவர் அப்படி சொல்லலை.
என் வீட்டுல புஸ்தகம் எப்படி வச்சிருந்தீங்களா? என்னுடைய லைப்ரரியில 7 வால்யூம் தெய்வத்தின் குரல், அதுக்கு அடுத்தது 14 வால்யூம் ஈவேரா பெரியார் சிந்தனைகள். நான் ஒரு தராசு வைத்திருக்கிறேன், அதில் சமமான தட்டில் காஞ்சி பெரியாரும் நிற்கிறார், ஈரோட்டு பெரியாரும் நிற்கிறார். இதை புரிந்து கொள்ளாத வரையில் சமூகத்தில் மனிதன் ஞானம் அடைய முடியாது.
எனக்கு நீ காஞ்சி பெரியாரை பற்றிய உரைகளும் தெரியும், பெரியார் பேசின சமத்துவம், சமூக நீதி, சாதி ஒழிப்பு, வகுப்புவாரி உரிமை, இடஒதுக்கீடு, இதுவும் எனக்கு அவசியம், இதுவும் சேர்ந்துதான் தமிழ்நாட்டை செம்மைப்படுத்தியது. நீங்கள் சொல்லுகின்ற ஆன்மீகத்தையும் படிச்சிருக்கேன், அந்த ஆன்மீக நம்பிக்கை இல்லாமல் இந்த தமிழ் சமூகத்திடம், தமிழர்களிடம் மேம்பாட்டை ஏற்படுத்திய, தமிழர்கள் ஏற்றத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய தந்தை பெரியாரையும் படித்திருக்கிறேன். எனக்கு பெரியாரையும் பிடிக்கும். பெரியாரை தவிர்த்து விட்டு ஒரு தமிழ் சமூகத்தை நாம் நினைத்து பார்க்க முடியாதுன்னு வெளிப்படையாக பேசுகிறார். பெரியாருடைய பங்களிப்பு இல்லாமல் நம்ம எதுவும் இல்லை அப்படின்னு பேசுகிறார். அதே சமயம் அவர் ஒன்றும் கடவுள் மறுப்பாளர் இல்லை, அதையும் பதிவு செய்கிறார் Suki Sivam. அதை கவனிச்சு பாருங்க.
சில நல்லொழுக்கங்களும் தவமும் ஞானமும் இந்த உலகத்துல வேர் ஊன்றுவதற்கு ஒரு காஞ்சி பெரியார் தேவைப்படுறார். அதே காலகட்டத்தில் மதம் என்ற பெயரால் ஜாதி ஆதிக்கம் மேலோங்குவதை தடுப்பதற்கு, சமூக நீதியை கேட்பதற்கு ஒரு பெரியார் தேவைப்படுகிறார். பெரியாரை மைனஸ் பண்ணி தமிழ்நாட்டோட வரலாற்றை பார்க்க முடியாது.
அவர் ஒன்றும் ஆகா பெரியாருடைய நாத்திய கருத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன், பெரியாருடைய தனித்தமிழ்நாடு கோரிக்கையை இன்றிலிருந்து பின்பற்றப் போகிறேன், பெரியாருடைய மாநில சுயாட்சி அந்த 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 இதுக்குள்ளெல்லாம் போகலை. அவர் இந்த மனித சமூகத்தில் ஒருவன் உயர்ந்தவன் ஒருவன் தாழ்ந்தவன் இருக்கின்ற இந்த சமூக அநீதியை எதிர்த்து பெரியாருடைய பெரம்பு பேசிய அளவுக்கு வேற யாரும் பேசலையேங்கிற அந்த உணர்வை வெளிப்படுத்துகிறார். ஏனென்றால் அவர் பெரியாரை படித்திருக்கிறார். பெரியாரை குறிப்பிடும்போது நீ காஞ்சி பெரியவா என்று குறிப்பிடுவது போல பெரியாரை அவர் ஈரோட்டு பெரியார், ஈரோட்டு பெரியவர் அப்படின்னு தான் அவர் சொல்றார்.
என்ன என்ன வேணா நினைச்சுங்க, காஞ்சி பெரியவருடைய அருமை தெரிஞ்ச பல பேருக்கு சார் ஈரோட்டு பெரியாருடைய அருமை தெரியல சார்.
இவர் ஆன்மீகவாதி, கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், இருந்தாலும் அவர் பெரியாரை அவரால் கொண்டாட முடிகிறது. ஏனால் மனதில் வெறுப்பு இல்லை, சக மனிதனை தாழ்த்தணுங்கிற அந்த சாதி காழ்ப்புணர்ச்சியோ மதவெறியோ இல்லை. அவர் எல்லா மனிதரையும் இயல்பாக பார்க்கிறார். அவருடைய ஆன்மீகம் எல்லோரையும் நேசிக்க தோணுகிறது, பெரியாரை படிக்க தூண்டுகிறது. அந்த பகுத்தறிவுடன் கூடிய ஆன்மீகவாதியாக அவர் இருக்கிறார். பாரதி பாஸ்கர் போன்றவர்களெல்லாம் பொதுவான பேச்சாளர்களாக இருந்தாலும், இலக்கிய பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள் என்று அறியப்பட்டாலும், அவர்கள் வாயில் இருந்து தெரியாதனமாக கூட பெண் விடுதலை என்று பேசும்போது கூட பெரியார், அண்ணா, பாரதிதாசன் இந்த மூன்று தலைவர்கள் பேரை பேச மாட்டாங்க. பெண் விடுதலை என்று பேசினா கூட, ஏன்னா தமிழர் விடுதலை அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க கொள்கைக்கு அது உடன்பாடு கிடையாது. அவங்க ஒரு வலதுசாரிங்கிறது அவங்களுடைய இதுலேருந்தே தெரியும். பாரதியாரை மட்டும்தான் பிடிச்சிக்குவாங்க, பாரதியார் பாரதியார். ஸோ அவங்க ஒரு நல்ல ஒரு வலதுசாரி தான் அவங்க. அது அவங்க பேச்சிலேயே நமக்கு தெரியும். அதை சும்மா ஆண் பெண் முன்னேற்றம் பேசும்போது கூட ரொம்ப திட்டமிட்டு பெரியார் பேரை வந்து பயன்படுத்த மாட்டாங்க. இன்றைக்கி பாரதி பாஸ்கர் மேடையில் பேசுவதற்கு காரணமே பெரியாருடைய சிந்தனைகள், பெரியாருடைய விதவை மறுமணம், பெரியாருடைய பெண் கல்வி, பெரியாருடைய பெண்கள் வேலை வாய்ப்பு, குழந்தைங்க குறைவாக பெற்றுக்கொள்ளணும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கணும் முதற்கொண்டு பெரியார் பேசினுடைய விளைவை பாரதி பாஸ்கர் குடும்பத்து பெண்கள் நன்றாக அனுபவித்து இன்று நல்ல நிலையில் ஆணை விட ஒருபடி மேலாக அந்த சமுதாயத்தில் முன்னேறி இருக்கிறாங்க. மகிழ்ச்சி. இது பெரியாருடைய போராட்டத்தினுடைய விளைவு தான். அதெல்லாம் பாரதி பாஸ்கருக்கு தெரியும். ஏன்னா அவங்க வந்து குழந்தை கிடையாது. கண்டிப்பாக பெரியார் இல்லைன்னா நம்ம சமூகத்தில் நம்ம சொந்தக்காரங்களாம் நம்மளை எந்த நிலையில் உட்கார வச்சுருப்பாங்கன்னு தெரியும். பெரியார் தான் அவர்களுக்கும் பாடுபட்டாருன்னு தெரியும். ஆனால் ஒரு வார்த்தை பெரியார் பேரை பேச மாட்டாங்க. அதனால் அவர்களிடம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவங்க ஒரு வலதுசாரி சிந்தனையாளர், இயல்பாக சங் பரிவாருக்கு ஆதரவாக தான் அவங்க இருப்பாங்க, சனாதனத்துக்கு வைதிகத்துக்கு ஆதரவாக தான் அவங்க இருப்பாங்க. அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் ஆச்சரியப்படுவதற்கும் இல்லை. அதனால் பாரதி பாஸ்கர் வேகமாக ராமர் கோயிலுக்கு போய் ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னதெல்லாம் நமக்கு ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதில் எனக்கெல்லாம் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஏதோ கோவில் கூப்பிட்றாங்க, அவங்களுக்கு அந்த சிந்தனைலாம் கிடையாது. பாபர் மசூதியோ இந்து மத முஸ்லீம் மத நல்லிணக்கமோ அதெல்லாம் மேடையில் பேசும்போது முஸ்லீம்கள் சிரிக்கணும், அவங்களுடைய காசும் சேர்த்தானா இதாகுது. அவங்களாம் முஸ்லீம்களுடைய மார்க்கெட்டுங்கிறது பெருசு, பட்டிமன்றத்தை ரசிப்பாங்க அவங்க.
முஸ்லீம்கள் இவங்களை வந்து அந்நியராக பார்க்க மாட்டாங்க, நம்ம மேடம் நல்லா பேசுவாங்களே அப்படின்னு ரசிக்கக்கூடிய அப்பாவிகளாக இருப்பாங்க. ஆனால் இவர்கள் இந்துத்துவத்திற்கும் சங் பரிவாருக்கும் சாதகமாக இருக்கிறாங்க. அப்பாவி இந்துக்களும் முஸ்லீம்களும் உங்களை நம்மாலும் நம்புகிறாங்க. ஆனால் நீங்கள் வெறுப்பு அரசியல், சங் பரிவார் அவர்களுக்கு பிடித்தவர்களாக நீங்கள் இருக்கீங்க. அதனால தான் அந்த சங் பரிவார் ஆன்மீகவாதியான சுகிசிவத்தை அடிக்கிறது, உங்களை மாதிரி நடுநிலை என்று பேசிக்கொள்பவர்களை அணைக்கிறது. அப்போ சங் பரிவாருடைய நோக்கம் ஆன்மீகம் அல்ல. உண்மையான ஆன்மீகமாக இருந்தால் அவங்க பாரதி பாஸ்கர் பட்டிமன்ற பேச்சாளர் எதுக்கு கூப்பிட போகிறாங்க? ஆன்மீகவாதியான சுகிசிவத்தில் கூப்பிடணும். கூப்பிட்டாலாம் அவர் போக மாட்டார். அவரை எதிரியாக பார்த்து கொண்டு இவரை வந்து நாங்கள் இப்போ ஒரு ஆன்மீக இதுக்கு கூப்பிட்றாங்கன்னா நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க, என்ன அடையாளத்தோடு அடையாளப்படுறாங்களோ அதெல்லாம் உண்மையான அடையாளம் கிடையாது. அவர்களெல்லாம் யார் என்பதை இது போன்ற தருணங்கள் காமிக்கும். யார் மக்கள் பக்கம் நிற்கிறாங்க, யார் உண்மையான இந்துக்கள் பக்கம் முஸ்லீம்கள் பக்கம் நிற்கிறாங்க, யார் அதிகார வர்க்கத்தின் பக்கமும் ஆளும் வர்க்கத்தினுடைய நிர்பந்தத்தின் பக்கமும் நிற்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் Suki Sivam அவர்களுடைய பேசின அந்த விஷயம்லாம் ரொம்ப முக்கியமானது. பெரியார் குறித்து அவர் பேசிய அந்த கருத்துக்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கருத்துக்களாக பார்க்குறேன். அந்த கருத்துக்கள்லாம் கூட நீங்கள் மீண்டும் பாருங்கள். பெரியாரை பற்றி அவர் எவ்வளோ சிலாகித்து Suki Sivam சொல்லியிருக்கிறாரு. ஆகவே பாரதி பாஸ்கர் வந்து அவங்க பாஜக கூப்பிடுகிற நிகழ்ச்சிக்கெல்லாம் போயிட்டுருக்காங்கிறத விட சுகிசிவம்ங்கிற ஒரு ஆன்மீகவாதி எந்த அளவுக்கு பெரியாரை புகழ்ந்து பேசுகிறார், பெரியார் எந்த அளவுக்கு இங்கு உள்ள இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீமுக்கும் தேவையான ஒரு தமிழர் தலைவராக இருக்கிறார் என்பதை Suki Sivam போன்ற ஒரு ஆன்மீகவாதி பேசும்போது இன்னும் வந்து அது அந்த பேச்சு வந்து வலிமையாக இருக்குது, மக்கள்கிட்ட போய் சேரும். ஆகவே பாரதி பாஸ்கர் சங் பரிவார் என்பதை விட Suki Sivam போன்ற தமிழ் உணர்வாளர்கள் பகுத்தறிவாதிகளாக இருக்கிறார்கள், அவர்கள் ஆன்மீகவாதிகளாகவும் இருக்கிறார்கள், பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இது போன்ற பல்வேறு செய்திகள் நம்மை வந்து சேர்வதற்கு அரசியல், பொருளாதாரம், சினிமா, சமூகம்னு பல்வேறு பரிணாமங்களில் உங்களுக்கு செய்திகள் தொடர்ந்து வரணும்னா நம்ம ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.